Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் Neet Narayanan அவர்களே முதற்கண் வணக்கம்.
ஐயா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முன்னாடி விட இப்போ ஓரளவு கண்டிஷன்லாம் கொஞ்சம் போட்டு ஓரளவு நல்லா பண்ணிட்டு இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கஞ்சா போன்ற விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட அது எல்லா ஆட்சியிலுமே இருந்துச்சு. இது கொஞ்சம் வெளிப்படையாக தெரியுது, அப்போ வெளிப்படையாக தெரியலை. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, பெரியசாமி, ஏவா வேலு, திருச்சியில் இருக்கக்கூடிய KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, KKSSR Ramachandran வருவாய்த்துறை அமைச்சர், மதுரையில் இருக்கக்கூடிய மூர்த்தி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், இவங்கெல்லாம் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து அவங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில் செய்கிறாங்க அப்படிங்கிற கருத்து பரவலாக இருக்கு.
KN Nehru. ஆமாம்,
அது உண்மையா? அது
இது வந்து உண்மைதான். இப்போ வந்து பல இடங்கள்ல பேச்சு இதுதான் அதிகமாக இருக்கு. அதாவது வந்து அந்த தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அந்த மாவட்ட அமைச்சரை கேட்காம எதுவுமே செய்யக்கூடாது,
அவங்க சுதந்திரமா செயல்பட முடியாதா?
செயல்பட முடியாத நிலையை உருவாக்கி இருக்காங்க இவங்க எல்லாருமே. எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட கேட்டுதான் நீங்க செய்யணும்.
ஓ, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அப்படிதான் ஓரம் கட்டினாங்களோ?
அப்படிதான் ஓரம் கட்டி அவருக்கான அவருக்கு தொடர்ந்து சீட்டு கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
புரியுதுங்களா? அவருடைய தனி பவர் வந்து அவருக்கு உண்டு மேலிடத்துல, அதனால அவருக்கு சீட்டு கிடைச்சிட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஆனா மற்ற அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா தன் கட்டுப்பாட்டுக்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும்.
ம் ஏன் அவங்க சுதந்திரமா செயல்படுறதுனால இவங்களுக்கு என்ன இது இருக்கு?
அதாவது இவங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இப்ப சுதந்திரமா செயல்படுறாங்கன்னா அவங்க சொந்தம் பந்தோன்ட்டு இவங்க சம்பாதிக்க விட்டு வேடிக்கை பார்த்து நாளைக்கு நம்ம வந்து தலைமைக்கு ஒரு பதில் சொல்ல முடியுமோ, பதில் சொல்ல வேண்டி வருமோன்ற ஒரு பயம் இருக்கு, வளர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு.
ம் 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 அல்லது இவங்க வளர்ந்துருவாங்களோ, அடுத்த அமைச்சர் பதவி கிடைச்சிருமோ?
இன்னொன்னு என்னன்னா, நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இவங்களே எல்லாத்தையும் ஆட்டையா போட்டுருவாங்களோன்ற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கு.
ம் ஏன் இவங்க தான் இப்போ கே நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட ஒரு நாள் வருமானம் 10 கோடிங்கிறாங்க.
அது ஒரு நாளைக்கு 10 கோடி.
ஏன் இதை விட அதிகமா என்ன வேணும்? என்னங்க ஒரு மனுஷனுக்கு, ஒரு மனிதனுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரையும் 150 கிராம் அரிசி தானங்க வேணும்.
அதாவது அவங்களுக்கு வந்து எவ்வளவு வந்தாலும்
ஏன் இவ்வளவு ஆசைப்படுறாங்க?
எங்க எவ்வளவு வந்தாலும் பத்தாது. புரியுதுங்களா? இப்ப சமீபத்துல இந்த பாட்டில் விஷயத்துல பாத்தீங்கல்ல, 10 ரூபாய் வாங்கி 360 கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு யார் சொன்னது?
ஆமா. ம்
நிதி அமைச்சர் தியாகராஜனை வாயால போட்டு உடைச்சாரு.
பேட்டியா
பிடி பழனிவேல்ராஜன் பையன் இல்லையா?
ஆமா.
அடுத்த 2 நாள்ல என்னாச்சு, அவரை மந்திரி பதவி விட்டு தூக்கிட்டாங்க, வேற வேற துறைக்கு மாத்திட்டாங்க.
அவர்லாம் ஆனா அவரெல்லாம் வந்து ஒரு புரட்சி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்.
அற்புதமான மனிதர். இப்ப திருச்சி சிவா மாதிரி எடுத்துக்கோங்க.
அவரெல்லாம் வேளாண்மை துறைக்கு
திருச்சி சிவா திமுக எப்பேற்பட்ட ஆளு, ஒரு நல்ல பெயர் பெற்றவர். தமிழ்நாடு பூரா திருச்சி சிவானா தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல மதிப்பு, நல்ல மனிதர்னு பெயர் பெற்றவர்.
அவர் வீட்டிலே தானே கே நேரோட ஆதரவு.
உள்ள வந்து கே என் நேருவோட ஆளுங்க அடிச்சு அட்டகாசம் பண்ணி போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அங்கேயும் பூந்து அடிக்கிறாங்க. காஜாமலை விஜய் போன்ற ஆளுங்கெல்லாம் உள்ள பூந்து அவங்கள அடிக்கிறாங்க.
ஆனா அந்த காஜாமலை விஜய்க்கெல்லாம் வந்து அவரே கடைசியில கே நேரு கை விட்டுட்டாரு.
எல்லாரையும் கைவிட்டாரு, யாரையுமே வந்து இது பண்ணல.
இவர் நம்பினவங்களை யாரையும் கைப்பிடிச்சிட்டு பண்ண மாட்டாரோ?
இப்ப வந்து புதுசா வந்து பண்ண மாட்டாரு கிடையாது. அவர் வந்து அவருக்கு வந்து என்னைக்குமே அது வந்து வழக்கம்.
எங்க சொந்த அக்கா பையனையே அவர் வளர விடலைங்க. நெப்போலியனையே.
நெப்போலியன்
நெப்போலியன் எம்பி சீட் கேட்கும் போதே தன் தம்பிக்கு தான் வேணும்னு சொல்லி நெப்போலியனை ஒதுங்கினவர் தானங்க அவரு.
ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சிச்சு, அடுத்த தடவை
அவரை வந்து ஒதுக்கிட்டாரு இல்லையா? அப்படி இருக்கும்போது சொந்த அக்கா பையனுக்கு அந்த கதியை பண்றவர் மற்றவங்களுக்கு எப்படிங்க அவர் செய்வாரு?
அவர் திருச்சியில கே நேரு பொறுத்தவரையிலையும் ஓரளவு இப்போ வளர்த்து விட்டவர் திருச்சியில இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் தான் ஓரளவு வளர்த்து விட்டுருக்காரு.
புரியுறதுங்களா? மேயர் அன்பழகனை வளர்த்து விட்டவர். ஆனா நேரு வளர்ந்ததுக்கு ரைட் ஹேண்டா இருந்தவர் யாரு? குடமுருட்டி சேகர், காஜாமலை விஜய், நவல்பட்டு விஜய் போன்றவர்கள் இன்னைக்கு காணாம போயிட்டாங்களே.
ஆமா. இப்போ அவங்களுக்கு இனிமே அரசியல் எதிர்காலத்தை கே நேரு வந்து ஏற்படுத்த மாட்டாரா?
அவர் ஏற்படுத்த மாட்டாரு, அவங்களா ஏற்படுத்திக்கணும்.
இல்ல, இவரை மீறி ஒன்றும் செயல்பட முடியாது. இப்போ உதயநிதி வந்து புதியவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும்.
அதாவது இப்ப ஒண்ணு சொல்றேன்,
இப்போ கே என் நேரை வந்து கிட்டத்தட்ட அரசியலில் கொஞ்சம் திமுக தலைமை கொஞ்சம் ஓரம் கட்டிருச்சுங்கிறாங்களே.
அதெல்லாம் சும்மா. ஏன்னா வந்து திமுக தலைமையில அவங்க குடும்பத்துல இருக்கிற பிசினஸ்ல முக்கியமான பார்ட்னர்ஸே கே என் நேரு தான். நிலக்கரி இது வந்து வெளிநாட்டுல இருக்கு, அதுல கனிமொழி அவரும் பார்ட்னர்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். புரியுறதுங்களா? முக்கியமான பார்ட்னர்ஸே இவங்க தான், காவேரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாமே. அதனால நேரு வந்து ஒதுக்க மாட்டாங்க.
இப்போ திருச்சியில அன்பழகன் மேயர் இருக்கார்ல, அவர் வந்து 2026 திருச்சி மேற்கு தொகுதி கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா,
கே என் நேரு இந்த நம்மளை அந்த மேயரோட அமைக்கிடுவாரு, நம்ம உதயநிதி மூலியமா திருச்சி மேற்குல சீட்டு வாங்கிடலான்னு நேரம் இல்லாம சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்றதா சொல்றாங்க.
அதாவது வந்து அப்படி முயற்சி பண்ணினாலும் அவருக்கு அது பெருங்கையா தான் போகும்.
அப்படி முயற்சி பண்ணா அன்பழகன் மேயர் வந்து அரசியல்ல இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவாரோ?
அரசியல்ல இருக்கிற இடம் மட்டும் கிடையாது, நேரு ஒரே எதிரியா அமைக்கி தட்டி உட்கார வச்சிருவார்.
உட்கார வச்சிருவாரு.
ஏன்னா வந்து இவருக்கு உதயநிதி கிட்ட செல்வாக்கு இருந்தாலும் மேல் இடத்துல கலைஞர் கனிமொழி போன்றவர்கள் கிட்ட ஸ்டாலின் கனிமொழி போன்றவர்கிட்ட நேருவுக்கு நெருக்கம் அதிகம்.
இப்ப சமீபத்தில் வந்த தகவல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ணாமலை கூட இவர் ரகசியமா சில தகவல்லாம் சொல்லி, சவுக்கு சங்கத்தை சில விஷயம்லாம் சொல்லி, திமுகனுடைய அத்தனை ரகசியத்தையும் கே நேரு தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இது
யார் சொன்னாங்க அதை? நேரு தான் சொன்னாருன்ட்டு.
அது ஆடியோ வந்து உளவுத்துறை மூலியமா போயிருச்சு. அதனால இப்ப சிஎம் கார்ல வந்து கே நேரு வந்து ஏத்துறதில்ல, ஓரம் கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து அவர் வந்து மொத்தமா ஒட்டு மொத்தமா தான் சொல்லியிருக்கார். அவங்கவுங்க பதவிகளை காப்பாத்திக்கோங்க, ரொம்பவும் ஆட்டம் போட்டீங்கன்னா அவங்கவுங்க பதவிகள் காலி ஆயிடும்ட்டு மறைமுகமா எச்சரிக்கை விட்டுருக்காரு.
கே நேரு உட்பட எல்லாத்தையும் சொல்லி.
எல்லாத்தையுமே மறைமுகமா எச்சரிக்கை விட்டுருக்காரு.
அதே மாதிரி சாத்தூர்ல இருக்கக்கூடிய KKSSR Ramachandran வருவாய்த்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரும் வந்து பெரும்பாலும் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை வந்து அடக்கி ஒடுக்குறாரு.
ஆமா, அடக்கி உடைக்கிறது மட்டும் இல்ல, தன் கையில தான் எல்லாருமே இருக்கணும்ன்ற ஒரு கட்டுக்கோப்புல இவங்க கொண்டு போறாங்க.
ஏவா வேலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏவா
ஏவா வேலுவை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை அவர் முதல்ல ஏடிஎம்கேல இருந்தாரு. ஒரு சாதாரண பஸ் கண்டக்டரா இருந்து எம்ஜிஆர் வீட்டுல வேலை பார்த்து ஏடிஎம்கேல வந்து அதுக்கப்புறம் அவரு பணம் வந்து வேற விஷயம், அதெல்லாம் நம்ம பப்ளிக்கா சொல்லக்கூடாது. அது எப்படி வந்ததுன்னு அந்த மாவட்ட மக்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதுல இன்னொருத்தரும் பார்ட்னரா இருந்து அவரும் ஒதுங்கிட்டாரு. இவர் வந்து அதை ஏடிஎம்கேக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கேல போகாம dmkல வந்து சேர்ந்துட்டாரு. ஆனா வந்து இதுல பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஏவா வேலு வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு நீங்க நிக்கிறீங்களா, ஒரு கவுன்சிலர் நிக்கிறீங்களா, உங்களை என்கரேஜ் பண்ணுவாரு. நின்னு நீ ஜெயிச்சு காட்டு, உனக்கு நான் கால் சவரன் மோதிரம் போடுறேன்.
ஓஹோ.
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி என்கரேஜ். ஆனா இந்த அமைச்சர்கள்லாம் அதை கொடுக்கறது இல்ல.
ஏய், நீ என் ஜாதிக்காரனா? இங்க வா.
அப்ப கே நேரு வந்து இவருடைய ரெட்டியார், இவருடைய சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரோ?
ஆமா, இன்னைக்கு துறையூர்ல போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு துறையூர்ல பப்ளிக்கா சொல்றாங்க, துறையூர் நகராட்சியே கே என் நேருவோட கண்ட்ரோல் தான். இங்க
ஆமா, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிறவர் மெடிக்கல் முரளி, அவரும் ரெட்டியார் தான்.
விடு. அது மட்டும் கிடையாது. இன்னைக்கு துறையூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்க பாத்தீங்கன்னா தள்ளு வண்டிலாம் லைனா இருக்கும்.
ஏன் உங்களுக்கு
இருங்க இருங்க, இதை வண்டி சொல்றேன் கேளுங்க. தள்ளு வண்டிலாம் லைனா இருக்கும், அராஜகத்தை கேளுங்க. அந்த தள்ளு வண்டிக்கு கீழேயே பிராந்தியை வச்சு பப்ளிக்கா வித்துக்கிட்டு இருக்காங்க துறையூர்ல.
துறையூர்ல.
dmk வேஷ்டி கட்டிட்டு அங்கேயே நிக்கிறான். போலீஸ்காரன் போறான் வரான், எதிர்க்கே போலீஸ் பூத் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
சரி,
இந்த அளவுக்கு வந்து அவருடைய அராஜகங்கள் அங்க பெருகி இருக்கு.
இந்த அளவுக்கு இருக்கு. ஒரு மெடிக்கல் முரளிங்கிறவர் வந்து மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக நியமிச்சிருக்காங்க.
தலைவராக அவருடைய ஜாதிகாரன்.
ஏன் திருவரங்கம் கோயிலுக்கு ஏன் ஒரு முத்தரையருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? முத்தரையர் தான் பெரும்பாலும் திருவரங்கம், திருச்சி மாவட்டத்தில் பெரும்பாலும் இருக்கும்.
ஏன்னா அவரை வந்து காலை வாரிந்த முத்தரையர் தானே லால்குடி தொகுதியில.
ஓஹோ.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எஸ் என் பாலன் ஒரு சாதாரண டீ கடைக்காரர்கிட்ட தோத்தாரு.
இல்ல, வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி தாங்க வரணும். இவர் என்ன
மாறி மாறி வரணும்னா இவருடைய ஆணவத்துல தான் இவர் லால்குடியில தோத்தாரு. மற்ற சமுதாய மக்களை வந்து இவர் வந்து கேவலமா பேசுவார்.
இல்லைன்னா ஜெயிச்சிருக்கலாம்.
நேரு அசிங்க அசிங்கமா திட்டுவார்.
அதாவது சீமான் மாதிரி கெட்ட வார்த்தையில
புரியுறதுங்களா? அந்த ஒரு இது வந்து தான் அவருக்கு லால்குடியில தோல்வி ஏற்படுத்தி கொடுத்தது.
மாத்தாங்க அம்மானு. அது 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 அவருக்கு இன்னும் படிப்பினையா வந்து இப்ப மாறி இருக்காரா இல்ல அதே மாதிரி தான் பேசுறாரா?
இன்னமும் அதே மாதிரிதான் இருக்காரு. ஆனால் இப்ப அவர் இருக்கிற திருச்சி 2 தொகுதியில அவருக்கு எதிர்த்தான சமமான வேட்பாளர் இல்லைன்ற தைரியத்துலதான்
இல்ல, அதற்கான வாய்ப்புகளை திராவிட முன்னேற்ற கழகமே ஏற்படுத்தி கொடுக்கும். கே என் நேரு வந்து 2026 ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாங்களே.
யாரு 2026 அவர் ஜெயிக்கிறது கஷ்டம்னா அதற்கான வேட்பாளர்கள் அங்க நிறுத்தப்பட வேண்டும்.
ஓஹோ.
புரியுறதுங்களா?
ம்
அவர்கிட்ட பணபலம் மெயின்.
ம் இல்ல, அதாவதுங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம்.
படைபலத்தை விட பணபலம் தான். ஆமா, கிடையாது கிடையாது.
நிரந்தரங்கிறது எதுவுமே கிடையாது வாழ்க்கையில. ஏன்னா அதே நேரத்துல உங்கள்கிட்ட இருக்க 10 ரூபாய் எனக்கு இன்னைக்கு என்கிட்ட வரலாம், நாளைக்கு இன்னொருத்தவங்களுக்கு போகலாம். அது மாதிரி நிரந்தரம் கிடையாது.
இன்னொருத்தர் போல. ஆமா
மரியம் பிச்சை வந்து கே என் நேருவை தோக்கடிக்கிறதுக்கு யாராலுமே முடியாதுனாங்க. ஆனா மரியம் பிச்சை ஜெயிச்சு காட்டினாரு.
ஆமா, மரியம் பிச்சை ஜெயிச்சு காட்டினாரு.
அது போல ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட வேட்பாளர்களுக்கு பதவி சீட்டு கொடுக்கப்படணும். புரியுறதுங்களா? இப்ப போன தடவை ஒருத்தர் நேரு எதிர்த்து நின்னார் தெரியுமா? நல்ல மனுஷன் தான். ஆனா கடைசியில அவர் கட்சியை அவர் ஏடிஎம்கே காலம் மாறிடுச்சு.
சரி, உங்களுக்கு கே என் நேரு
இருங்க இருங்க, இதை ஒண்டி சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? நைட்டு 11 மணி வரைக்கும் ஓட்டுக்கு காசு கொடுக்க ஏடிஎம்கே காரங்க கையில செலவு இல்லாம நின்றுட்டு இருந்திருக்காங்க. மனோகரன் மூலமாவும் 5 பைசா வரல, என்ன குமார் மூலமாவும் 5 பைசா வரல.
ஆனா போன தடவை மனோகரன் இன்னும் வேற தோத்தவர் தானே, மனோகரன் கே என் நேருங்கிட்ட.
யாரு அவர் வந்து அம்மா மனோகரன் வந்து நின்னு
ஆனா அவர் வந்து கே என் நேரு கூட டீலிங்ல இருக்கிறவர் தான், சமுதாய ரீதியாகவும்.
டீலிங்ல இருக்கிறவர். அவருடைய பிசினஸ் மணல் பிசினஸ் எல்லாம் வந்து முன்னாடி 2 பேருமே டீலர்ஸ் தான். புரியுறதுங்களா? ஆனா மரியம் பிச்சை எப்படி கிடையாது. நேருவுக்கு மரியம் பிச்சைக்கு இப்படி. புரியுதுங்களா? நேருவை ஜெயித்தே தீர வேண்டும்ன்றதுக்காக அந்த தொகுதியில சீட் வாங்கிட்டு போனவர் மரியம் பிச்சை. ஆனா அவர் நினைச்சிருந்தா திருச்சி மாவட்டத்துல
அது போல ஒரு கிளர்ச்சி 2026 ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. அதற்கான வேட்பாளர்களை சரி பார்த்து போடணும்.
ஆனா சிவா வீட்டை போய் அடிச்சு நொறுக்கி அந்த மாதிரி பண்ணாங்கல்ல, அதனுடைய தாக்கம் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் வந்து அதை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களோ, கருகுரு கருகுரு கருகுருன்னு.
ஆமா, நிச்சயமா நினைப்பாங்க. ஏன்னா வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை இவர் இழிவுபடுத்துறது இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது.
ஓஹோ.
ஏற்கனவே லால்குடியில சொன்ன பாத்தீங்களா, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் அடிச்சதுனால தான் ஒரு சாதாரண டீ கடை எஸ்.என். பாலன் கிட்ட ஒரு தோல்வியை தழுவினாரு. அதுக்கப்புறம் தான் இங்க திருச்சி 2க்கு ஓடி வந்தாரு. அந்த தொகுதியில முடிவே பண்ணிட்டாங்க, உனக்கு நான் ஓட்டே போட மாட்டேன்னு. அதே மாதிரிதான் இந்த உறையூர்ல இந்த தொகுதியில நிச்சயமா நடக்கும்.
ஆனா போன தடவை வந்து 2021 முக்குலத்தோர் சமுதாயம் கே நேருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆமா,
அதே முக்கியத்துவம் 2026 இருக்குமா?
இருக்குமான்றது சொல்ல முடியாது.
சிவா வீட்டை அடிச்சு நொறுக்கிட்டாங்க.
ஒரு 25% தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த 25% யாருன்னா இந்த நேருகிட்ட வாங்கி திங்கிற பயிலுக்கு
அதே நேரத்தில் இப்போ இந்த முறை சிவா வீட்டை அடிச்சு நொறுக்குனாங்களா, அதனுடைய தாக்கம் அந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் மத்தியில் அந்த இருக்கும்.
நிச்சயமா அந்த பகுதியில நிச்சயமா இருக்கும். உறையூர், தில்லை நகர், புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் நிச்சயமா நேருவுக்கு அந்த தாக்கம் இருக்கும்.
காஜாமலை, மிளகுபாறை, கல்லுக்குழி.
ஆமா, ஏன்னா வந்து போனதே அந்த பக்கம் தான் அவரை வந்து கடுமையா விமர்சிச்சாங்க. தொகுதி உள்ள ஜெயிச்சா 5 தடவை 5 வருஷம் இருந்து
ஒருவேளை கே நேரு வந்து துறையூர் தொகுதிக்கு மாறி போயிட்டு திருச்சி மேற்குல வந்து அன்பழகனுக்கோ அல்லது தன்னால் பாதிக்கப்பட்ட இனத்தானை விட்டே பிரச்சனை பண்ண வச்சார்ல காஜாமலை விஜய்க்கு வந்து மேற்கு தொகுதியில வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி நேர் பண்ணுவாரா?
அப்படி பண்ண மாட்டார்.
யாரையும் வளர விட மாட்டாரு.
ஏன்னா வந்து காஜாமலை விஜய் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர் நேருவால. இப்ப வந்து சீட் வாங்கி கொடுத்து வளர்த்து விட்டு அவன் வளர்ந்துட்டு நாளைக்கு மறுபடியும் நம்ம நெஞ்சிலே குத்தினானா என்ன பண்றதுன்னு ஒரு யோசிப்பார்.
அப்ப யாரையும் வளர விட மாட்டாரு.
வளர விட மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் காலை பிடிச்சிக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஆமா தலையாட்டுனா தலையாட்டு, கையாட்டுனா கையாட்டு, காலாட்டுனா காலாட்டு, இப்படி யார் சொல்றாங்களோ அவங்கள தான் அவர் வளர்த்து விடுவார்.
சரி, மூத்த அமைச்சர்கள்ல கே நேருவை பத்தி சொல்லிட்டீங்க. அடுத்து நம்ம அப்படியே கொஞ்சம் திண்டுக்கலுக்கு போவோம். பெரியசாமி அவரும் அது மாதிரி தான் அடக்குமுறை பண்றாரு.
அடக்குமுறை பண்றாருன்னா அவருடைய ஜாதியை வந்து அவர் வந்து ஒத்துமையா வைத்திருக்கிறார்.
ஓ, இங்க விட அங்க பரவாயில்லங்கிறீங்க.
பரவாயில்ல, புரியுதுங்களா?
பரவாயில்ல. இப்ப இருக்கிற அமைச்சர்கள் ஐ பெரியசாமி ஓரளவு பரவாயில்லங்கிறீங்க.
அவரோட ஆமா, ஏன்னா ஒரு தடவை வந்து ஐ பெரியசாமி அவர் ஜாதிக்காரர்களை திட்டி தான் அவரே தோல்வியை தழுவினார்.
ஓஹோ.
கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏடிஎம்கேல ஒரு சாதாரண ஒரு வேட்பாளரை போட்டு ஜெயலலிதா அம்மா தோக்கடிச்சாங்க ஐ பெரியசாமி. அது ஒரு தோல்வி தான் அவருக்கு.
அப்ப கே நேருக்கு ஐ பெரியசாமி பரவாயில்லங்கிறீங்க.
பரவாயில்ல. அதாவது வந்து தொகுதி, அதாவது வந்து இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏடிஎம்கே வச்சே கட்டிட்டு போங்களேன், காங்கிரஸ் வச்சு கட்டிட்டு போங்களேன், எந்த கட்சி வச்சு வேணாலும் கட்டிட்டு போங்களேன், ஐ பெரியசாமி வாங்க ஐயா உட்காருங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பண்பு உள்ள ஒரு நல்ல மனிதன்.
வன்மமாவும் பேச மாட்டாரு. நல்ல மரியாதை கொடுப்பாரு. நீங்க சொல்றது உண்மையா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிய நான் வந்து இடையில நான் ஒரு பத்திரிகையாளராக போய் பார்க்குறேன், எப்படி மரியாதை கிடைக்குதுன்னு பார்க்குறேன், பார்ப்போம்.
பாருங்க பாருங்க, நீங்க ஒரு தடவை போய் பாருங்க.
பார்க்குறேன்.
அவர் வீட்டுல உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அவருக்கு கிடைச்சதுன்னா அவர் இருக்கிற நேரம் நீங்க போனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு உண்டு.
நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும்.
ஆமா,
சரி, இப்போ ஐ பெரியசாமியை பற்றி சொல்லிட்டீங்க. அடுத்து நம்ம அப்படியே வந்து யாரை பார்க்க போறோம்னா தங்கம் தென்னரசு. தங்கம் தென்னரசும் அது மாதிரி ஓசி பஸ்ஸில் நாங்கள் போட்ட பிச்சை, பெரியார் போட்ட பிச்சை அப்படிதான் சொன்னோம்.
அவருக்கு இந்த மாதிரி விஷயத்துலதான் அவருக்கு பேச தெரியும்.
அவருடைய குணங்களை வந்து சீமான் மாதிரி தான் அவரும் பேசுறாரு. ஆனால் கோத்தங்கமானு பேசுறதுல சில நாகரிகமான அவர் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வார்த்தைகளை நாகரிகம் இல்லாத வார்த்தைகளை பேசுவார். அவர் மாறுறதுக்கான வாய்ப்புன்னா அங்க வந்து கேண்டிடேட் தான் இப்போ பிரச்சனையே.
இப்போ இந்த நீதிமன்ற வழக்கு இதெல்லாம் போனதெல்லாம் கொஞ்சம் படிப்பினை வந்திருக்குமோ?
படிப்பினை வந்ததை விட அங்க நிக்கிற கேண்டிடேட்டை பொறுத்து தான் இருக்கு. புரியுறதுங்களா? ஒரு தொகுதியில வந்து இப்போ உங்களை எதிர்த்து நான் நிக்கிறேன்னா நான் வந்து உங்களுக்கு சமமான கேண்டிடேட்டா இருக்கணும். அது படிப்பா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, ஜாதி இதுவா இருந்தாலும் சரி, எந்த இதுவா இருந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கு ஒரு கட்சி, வீதிக்கு ஒரு அப்படின்னு தான் இன்னைக்கு இருக்கு.
அப்ப திமுகவில் கே நேருக்கு நிகரா தங்கம் தென்னரசு இவரோட செராக்ஸி அவரோட செராக்ஸிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே லெவலில் இருக்காங்க.
ஆமா, ஆனா தங்கம் தென்னரசு உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து அவரே அடிமைப்பட்டு தான் கிடக்குறாரு. சமீபத்துல உதயநிதி கிட்ட அவர் அடிமை. சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடியில மழை வெள்ளம் வந்ததுல்ல, அப்ப பாத்தீங்கன்னா அந்த உதயநிதி கூட நின்னு இந்த இடத்துல பள்ளம் பள்ளம்னு சொல்லி பள்ளங்களை காட்டுறது யாருன்னா மாரி செல்வராஜ், ஒரு படத்தோட டைரக்டர். அதுக்கு பின்னாடி கீதாஜீவன், கீதாஜீவனுக்கு பின்னாடி தங்கம் தென்னரசு.
தங்கம் தானே.
இதைத்தான் நான் குறிப்பிட்டு பேசியிருந்தேன் ஒரு வீடியோல கூட.
சரி,
ஒரு டைரக்டர் அவருக்கு முன்னாடி ஒரு மினிஸ்டரா, அந்த டைரக்டர் மெட்ராஸ்ல தான் இருந்தார்.
மினிஸ்டர்.
வடிவேல் சொல்றான், அதுக்கு அவன் ஊரு அவன் போறான், அவனுக்கு தானே எல்லாமே பள்ளமேடு எங்க இருக்குன்னு தெரியும்னு.
ஏன் தொகுதியில உள்ள கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா?
அதை தான் நான் கேட்டேன். அந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டாங்களா? அந்த ஊர்ல கவுன்சிலர் இல்லையா, விஓ இல்லையா, ஊராட்சி தலைவர் இல்லையா, மக்கள் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
விஏஓ இல்லையா, தாசில்தார் இல்லையா, டிஆர்ஓ இல்லையா?
மாரி செல்வராஜுக்கு ஒண்டி தான் எங்க பள்ளம் இருக்கு எங்க இது இருக்குன்னு தெரியுமா? மழை வெள்ளம் வரதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் எங்க இருந்தாரு? சென்னையில இருந்தாரு.
எங்க இருந்தாரு? ஆமா.
அதுக்கப்புறம் தானே அங்க போனாரு. திடீர்னு புது பள்ளம் விழுந்திருந்தா அவருக்கு தெரியுமா?
தெரியுமா? தெரியாது.
அப்ப என்ன அர்த்தம்? மாரி செல்வராஜோட கேஸ்ட் ஓட்ட கவர்றதுக்காகவே மாரி செல்வராஜ் அங்க முன்னிலை நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
நிறுத்தப்பட்டார்.
இதுதான் உண்மை.
சரிங்க ஐயா.
அந்த இடத்துல தங்கம் தென்னரசு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்.
சரி, தங்கம் தென்னரசை பத்தி சொல்லிட்டீங்க. அடுத்து வந்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். கிட்டத்தட்ட தங்கம் தமிழ்ச்செல்வனை நான் வெற்றி பெற வைக்கணும், அவர் வெற்றி பெறலாம்னா நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவர் தான். ஆனா வெற்றி பெற வச்சுட்டார். அவர் வந்து இது போலதான் வந்து சில சட்டமன்ற உறுப்பினர்களை அங்க உள்ளவங்களை சில பேர்த்த அடக்கி ஒடுக்கி அந்த மாதிரி பண்றதா சொல்றாங்க.
அந்த மாதிரி அவர் மூர்த்தி வந்து பண்ணினாலும் அங்க அடங்குற ஆள் கிடையாது. ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயம் அதிகம், அவங்களாம் இவங்களுக்கெல்லாம் அடங்க மாட்டாங்க.
அடங்குற ஆள் கிடையாது, அடங்குற ஆள் கிடையாது. அப்ப தங்கம் தென்னரசு KN நேருவை விட பெரிய
ஜெயிச்சதுக்கு காரணமே வேற. செந்தமிழ் செல்வன் ஜெயிச்சதுக்கு காரணமே வேற. முதல்ல இது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த நம்ம வாடிப்பட்டி தாண்டி பாத்தீங்கன்னா வந்து தினகரன் வந்து அந்த பக்கம் வந்து போவே இல்லை. ஓட்டு கேட்டு போனாரு. ஆனா ஒரு ரிவைஸ் மாதிரி பார்த்துட்டு உடனே திரும்பி வந்துட்டாரு.
பார்த்தாரு. முக்கியமா அவருடைய மனைவியை வேற களத்துல இறக்கி விட்டாரு.
களத்தி இறக்கி விட்டதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை. அவர் கட்சியை தனி கட்சி ஆர்மி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அங்க தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்கள போய் சந்திக்கல, மக்களை சந்திக்கல, எதுவுமே பண்ணதில்லை. அந்த பகுதிக்கே அவர் போனதுல அங்க உள்ள அவர் கட்சிக்காரங்களே என்கிட்ட சொன்னாங்க,
வெளியூர்காரங்களுக்கு நிறைய செலவு பண்ணாரு, உள்ளூர்காரங்களை மதிக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
எதுவுமே சொல்ல செய்யல.
ஆமா, செய்யல.
புரியுதுங்களா? இன்னும் வந்து தேனி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா அவரோட கட்சி ஏரியாவுக்கு அவர் எங்கேயுமே போல. செந்தமிழ் செல்வன் என்பவர் அவர் வந்து அந்த உள்ளூர்காரர், அந்த பிரைவசியை அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டார்.
தங்க தமிழ் செல்வன், தங்க தமிழ் பயன்படுத்திக்கிட்டார்.
தங்க தமிழ் செல்வன் வந்து பயன்படுத்திக்கிட்டார். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு சாலிடா 500 ரூபா அவங்க கொடுத்தாங்க. அதாவது வாடிப்பட்டியில நான் எதிர்க்க பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்க தான் திமுக பூத்து இருந்தது. அங்கேயே நான் பாக்குறேன். நேரா மத்தியானம் போறாங்க, சாப்பாடு பிரியாணி, ஆளுக்கு பிரியாணி, சாயந்தரமான 500 ரூபாய் பணம்.
ஆனா இவர் டிடிவி தினகரன் எதுவுமே செய்யல.
எதுவுமே செய்யல, வெறுங்கையில முழம் போட்டார். முன்னாடி நம்ம எம்பி நம்ம செஞ்ச நல்ல நம்மளை காப்பாத்துன்னு நினைச்சு ஒரு வெறுங்கையில முழம் போட்டதுதான்
சரி, ஓகே. ஆனா சொன்ன வாக்கை காப்பாத்துறது மாதிரி மூர்த்திக்கு ஆதரவா தேனி தொகுதி மக்கள் வந்து ஜெயிக்க வச்சு மூர்த்தியோட மானத்தை காப்பாத்திட்டாங்க.
மூர்த்தியோட மானத்தை காப்பாத்தல. அதாவது மூர்த்தியை வந்து இன்னும் பார்த்தா உரம் கட்டி இருப்பாங்க. புரியுறதுங்களா? தங்க தமிழ் செல்வன் ஜெயிக்கணும், இத்தனை தடவை தோத்துக்கிட்டு இருக்காரு, அவர் ஜெயிக்கட்டும், இவர் தினகரனுக்கு என்ன கேடுன்னு சொல்லிதான் தினகரனை தோக்க வச்சது.
தோத்துட்டு இருக்காரு,
அப்படி பார்த்தா வந்து போன தடவை வந்து ஓபிஎஸ் பையன் தோத்துருக்க வேண்டியது.
தோக்கடிச்சு.
ஏன் ஜெயிச்சாரு?
ஜெயிச்சாரு.
அந்த மாதிரி மூவை வந்து இவர் செய்யல தினகரன்.
செய்யல. ரெண்டாவது உள்ளூர் வாசியும் ஜெயிக்க வச்சிருக்காங்க.
உள்ளூர் வாசி நம்ம ஜாதிக்காரங்க ஓட்டு போட்டு வாங்குற ஒரு தலகணத்துல அவர் இருந்துட்டார். அந்த தலகணம் ஒரு மனிதனுக்கு கூடாது. இப்ப தஞ்சாவூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஆர் பாலுக்கு ஒரு தடவை சீட்டு கொடுத்தாங்க. அந்த அவருடைய வடச்சேரி சாராய ஆலை பிரச்சனையில வந்து கழிவு நீர் கலக்கிறதுன்னு சொல்லி விவசாயிகள் போராட்டம் பண்ணும்போது போலீஸை வச்சு அடிச்சாரு. அப்ப கரெக்டா வந்து அவர் தேர்தலில் நின்னாரு. நிற்கும் போது என்ன சொன்னாரு, எல்லா மக்களும் வீட்டுக்கு வீடு கருப்பு கொடி ஏத்திட்டாங்க, அவங்க சொந்த ஊர்லயே ஏத்திட்டாங்க. அப்ப இவர் என்ன சொன்னார், ஒரு திமிரா வார்த்தை, என்கிட்ட இருக்கிற பணமே என்னை ஜெயிக்க வைக்கும்னாரு. எப்படி என்கிட்ட இருக்கிற பணம் என்ன ஜெயிக்க வைக்கும், நீங்க என்னடா வேலை செய்யறது அப்படின்னாரு. கடைசியில அவர் தோத்தது யாருன்னு தெரியுமா?
ஆமா,
ஒரு கு பரசுராமன், ஒரு சாதாரண ஊராட்சி மன்ற தலைவர்.
சாதாரண ஊராட்சி மன்ற தலைவர். அப்ப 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 ஆணவம் தோக்கடிச்சிருச்சு.
தஞ்சாவூர் மாவட்டம் பூரா அவரை தெரியாது. அவர்கிட்ட அந்த 1.5 லட்சம் ஓட்டுல அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அரசியல்வாதி டிஆர் பாலு தோல்வியை தழுவி தஞ்சாவூரை விட்டு ஓடுறாரு ஸ்ரீபெரும்புத்தூருக்கு மறுபடியும்.
ஆமா,
அப்ப என்ன காரணம்? உன்னுடைய தலகணம் தான் உன்னை தோல்வி அடைய வச்சிருக்கு.
அது போல டிடிவி தினகரனுக்கு இந்த தலைக்கணத்தினாலையும் மூர்த்தியோட ஆதரவுலையும் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றுட்டார்.
தனக்கு தன் ஜாதிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் செஞ்சிருவாங்கன்னா இப்ப அதெல்லாம் நடக்காது. நீ எல்லாரையும் அனுசரிச்சு போனா தான் அது நடக்கும்.
சரிங்க, இப்போ வந்து நீங்க நேருவை பத்தி சொன்னீங்க, பெரியசாமியை பத்தி சொன்னீங்க, ஏவா வேலை பத்தி சொன்னீங்க. இப்படி மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து அடக்கி ஒடுக்கி நசுக்கி அவங்க சம்பாதிக்காம இருக்கணும், அவங்களுக்கு அடுத்த ஒரு சீட்டு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி சில அடக்குமுறைகளை பண்றாங்க. இப்போ திமுக தலைமை வந்து கூப்பிட்டு அமைச்சர்களை கண்டிச்சு பேசுனதாக சொல்றாங்க. நீங்க இது மாதிரி பண்ணாதீங்க, உதயநிதி அரசியலுக்கு கெட்ட பேர் ஏற்படும்.
அதாவது வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஒண்டி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
அதனால வந்து கட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுதே.
கெட்ட பேர் ஏற்படுது, அது இப்ப தெரியாது, பின்னாடி தெரியும். இப்ப போன தேர்தலையே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
புரியுதுங்களா? திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழ வேண்டிய ஓட்டுகள் முக்கால்வாசி விழல. 40 தொகுதியில ஜெயிச்சிருந்தாலும் அவங்களுக்கு விழ வேண்டிய தொகுதிகள் ஓட்டுகள் அவங்களுக்கு விழலன்றது அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மழைக்கு முறமா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட
ஆமா, திமுகவுக்கு இன்னும் 30% ஓட்டு கூட வரலையே.
அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உள்ளூர் தொண்டர்கள் மறைமுகமா dmk க்கு வேலை பார்த்ததுதான் அவங்க வெற்றிக்கு காரணமே.
ஓ, எடப்பாடியினுடைய எதிர்ப்பு காரணமாக.
ஆமா, ஏன்னா இதுக்கு எக்ஸாம்பிளா கோயம்புத்தூர் தொகுதியை நீங்க எடுத்துக்கலாம். 5 தொகுதி அங்க எம்எல்ஏ ஏடிஎம்கே, ஒரு தொகுதி வானதி சீனிவாசன் bjp எம்எல்ஏ, ஒரு தொகுதி கூட எம்எல்ஏ இல்லாத dmk 5.5 லட்சம் ஓட்டு வாங்கி அண்ணாமலை 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்குது. அது எப்படி?
யாரு?
dmk வேட்பாளர் அண்ணாமலை ஜெயிக்கிறார் 1 லட்சம் ஓட்டுல.
ஜெயிக்கிறார்.
ஒரு தொகுதி எம்எல்ஏ கூட இல்லாத dmk அங்க எப்படி 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்குது?
ஆமா ஆமா, ஜெயிக்குது. ஆமா,
என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது, அங்க எஸ்பி வேலுமணியை மீறி எதுவுமே நடக்காது கோயம்புத்தூர்ல.
நடக்காது கோயம்புத்தூர்ல.
இது ஆரம்ப காலத்துல ஜெயலலிதா காலத்துல இருந்தே தெரிஞ்ச விஷயம். அப்பேற்பட்ட வேலுச்சாமியால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் 1.5 லட்சம் ஓட்டு வாங்கி டெபாசிட்டை இழக்கிறார்.
ம்
அப்ப மீதி ஓட்டெல்லாம் எங்க போச்சு?
ம் ம்
அப்போ பேசி வச்சு அண்ணாமலை யார் நினைச்சாலும் உள்ள போயிடக்கூடாது, அண்ணாமலை போகக்கூடாதுன்றதுனால தான் செய்யப்பட்ட சதி. இது வந்து எல்லா மாவட்டத்திலும் நடந்திருக்கு.
இப்ப 2000 இப்ப அடக்கும் இப்ப வந்து அமைச்சர்கள் வந்து திமுக ஆட்சியில கெட்ட பேர் ஏற்படுத்துறது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னீங்க.
இந்த சூழ்நிலையை அவங்க கொண்டு போயிட்டே இருந்தாங்கன்னா, தலைமை கண்டுக்காம இருந்ததுன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து திமுகவுக்கு இதுவே ஒரு பெரிய தலைவிதியா ஆகணும். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அம்மா அவர்கள் அந்த அமைச்சர்களையும் மாவட்ட செயலர்களையும் எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. அப்ப அந்த கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பா இருந்தது. தவறு எவ்வாறு செஞ்சாலும் அங்க நிச்சயமாக தூக்கி எறியப்படுவார்கள்.
ஆனா திமுக அது மாதிரி அமைச்சர்கள் வந்து தவறு பண்ணாலும் தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலைமை எல்லாம் இல்லாம
அந்த நிலைமை அப்படியே எடப்பாடி கிட்ட போனோடனே எடப்பாடி கிட்ட அந்த நிலைமை இல்ல.
இல்ல,
அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் மினிஸ்டர்கள் ஆட்டம் போட்டுட்டாங்க. புரியுதுங்களா? அதோட பின்விளைவை தான் அவர் போன தேர்தலில் இல்லை இன்னி வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
அது போல திமுகவுக்கு வந்து
2026ல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வராம இருக்கணும்னா அமைச்சர்களை தலைமை வந்து கண்டிக்கணும்.
ஒரு கொட்டு கொட்டி வைக்கணும்.
கொட்டி வைக்கிறது மட்டும் இல்ல, அடக்கி உடக்கி உட்கார வைக்கணும். அவர்கள் பேச்சை கேட்க கூடாது.
தமிழ்நாடு
இதை வந்து திராவிட மாடல் தலைவர் அவர்கள் செஞ்சாருன்னா நிச்சயமா அவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு.
தமிழ்நாடு முழுவதுமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களால் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்கள்.
அது மட்டும் கிடையாது, அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் கீழே இருக்கிற தொண்டர்களும் நிறைய பேர் பாதிக்கப்படுறது இல்லைன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு.
சீட்டு கிடைக்க கூடாதுன்னு நியூஸ் வந்திருக்கு. அமைச்சர்களை வந்து திமுக தலைமை கூப்பிட்டு கண்டிச்சா
இப்ப யாருக்கு இப்ப அவங்களுக்கு வந்து உள்ள ஒரே இது என்னன்னா, யாரை பார்த்தாலும் என்ன சொல்றாங்க, இந்த எம்எல்ஏவா உதயநிதியை போய் பார்த்தா சரியாயிடும், இந்த மந்திரியா உதயநிதியை பார்த்தா போய் சரியாயிடும்.
அப்ப காரணம் என்னன்னா அமைச்சர்கள் எல்லாமே உதயநிதிக்கு எதிர்ப்பா சில பேர் வேலையெல்லாம் பண்றாங்க.
ஆமா, உதயநிதியும் சபரீஷனும் தான் இப்ப அங்க எல்லாமே.
எல்லாமே
முதலமைச்சர் வந்து ஒரு அதாவது ஆக்டிங் சிஎம் மாதிரி தான்
ஆக்டிங் சிஎம் இருந்தாலும் கூட கூப்பிட்டு எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கதா சொல்றீங்க. சட்டமன்ற உறுப்பினர்களும் சுதந்திரமா
செயல்பட விடணும், கட்சி தொண்டர்களையே திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கணும் புரியுதுங்களா?
அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள்.
இதை வந்து இவங்க செய்யாமட்டா 2026 திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தோல்வி உருவாக போறது நிச்சயம்.
அப்ப இந்த இதெல்லாம் மாத்திக்கிட்டா அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறீங்க.
நல்லது.
சரிங்க, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை உங்களை பொன்னார நேரம் கருதி வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.